இஸ்ரேலில் உள்நாட்டு போர், இஸ்ரேலில் இராணுவத்துக்கும் அரசியல் பிரதிநிதிகளுக்கும் மோதல். இவங்க சொல்கிறத அவங்க கட்டுப்பட மாட்டேங்கிறாங்க, அவங்க சொல்கிறது இவங்க கட்டுப்பட மாட்டேங்கிறாங்க. உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய மக்கள் இஸ்ரேலிய அரசாங்கத்துக்கு எதிராக கலகம் பண்ணுறாங்க. தையப் எர்தகானு ஓடி போயிட்டதா தகவல். எங்கே? துருக்கியில் இருக்கக்கூடிய தையப் எர்தகானு ஓடி போயிட்டதா தகவல். போலீஸு மக்களுடைய போராட்டத்தை என்ன பண்ணுது? வேடிக்கை பார்க்குது. அப்போ என்ன அர்த்தம்? போலீஸ் மக்களோட கனெக்ட் ஆயிடுச்சு. ஏன் தெரியுமா? இப்போ ரெண்டாவது அட்டாக் ஒன்று அடித்தானுங்க பாரு. இந்த டைமில் வந்து அவங்க எல்லாரும் செம்ம காண்டாயிட்டாங்க. ஏன்னா துருக்கி தான் பெட்ரோல் சப்ளை பண்ணுது. யாருக்கு? இஸ்ரேலுக்கு. வெப்பன் சப்ளை நான் சொன்னேன்ல, பை ரோடு கொண்டு போய் கொடுக்குறாங்கன்ட்டு. 1ஆம் நம்பர் அயோக்கியன் யார் அப்படிங்கிறது இன்றைக்கி துருக்கியுடைய மக்கள் உணர்ந்துட்டாங்க. இதனால் நிறையா அதான் பாரு, எல்லா ஏமாத்துக்காரங்களும் அந்த மக்களை மதத்தின் பக்கம் திரும்பி மக்களை முட்டாளாக்குவாங்க. இவன் என்ன பண்ணான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எர்தோகனு ஹாஜியா சோஃபியா பள்ளிவாசல், அதாவது சர்ச்சை வந்து மறுபடியும் பள்ளிவாசல் ஆக்கணும். அது மியூசியமாக இருந்துச்சு, மறுபடியும் பள்ளிவாசல் ஆக்கணும். இங்கே இருக்கிறவங்களும் ஒரே விசில் அப்படியே லாட்ரி சீட் பறக்க விட்டாங்க. இவர் தான் இஸ்லாமிய போர்வாள், இவர் தான் கலீஃபா, இவர் எல்லாரும் இவர் தான் மஹதியாக இருப்பதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இவர் மஹதியில் தஜ்ஜாலாக வேணால் இருப்பதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன அதுக்கு வேணால் எல்லா பொருந்தும் இந்த சைத்தானுக்கு. இப்போ ஆள் என்ன அப்ஸ்காண்டு எங்கே இருக்கானே தெரியலையா. இதுதான் நிலவரம் இன்றைக்கி டேட்டுக்கு. இன்றைக்கி என்ன மார்ச் 23ஆம் தேதி டேட்டுக்கு இதுதான் வேர்ல்டு பாலிடிக்ஸ். இப்போ உலகம் பூரா இதை நோக்கி போயிட்டுருக்கு. எல்லோரும் கோல்டை வந்து இது பண்ணிட்டாங்க. ஆனால் இங்கே என்ன பண்ணிட்டாங்க, இந்த ஒரு சட்டத்தை வச்சு மொத்த உலகத்தையும் இன்றைக்கி வந்து கூமுட்டையாக்கி உட்கார வச்சு கடனுக்கு அடியில் உட்கார வச்சுட்டாங்க. இன்றைக்கி வந்து ஒவ்வொரு நாடும் என்ன பண்ணுது, அமெரிக்காட்ட டாலரை கொடுத்து தங்கத்தை கொடு, தங்கத்தை கொடு, தங்கத்தை கொடுன்னு வாங்கிட்டு இருக்கிறான். அதனால் தங்க ரேட்டு பிச்சிக்கிட்டு போகுது. டெய்லி 100 100 100 100. ஒரு மாதத்தில் பார்க்குறேன் 7200 ரூபா இருந்துச்சு. ஒரு 10-20 நாளுக்கு முன்னாடி 7200 ரூபா இருந்துச்சு, 8200 ரூபா, 1000 ரூபா 10-20 நாளைக்குள்ளே இப்படி போயிட்டுருக்குது. இப்போ இது ஒரு பக்கம் வச்சிரு, அது தனியாக பேசினா அப்புறம் பொருளாதாரம் நோக்கியே போயிடும்.